விண்ணிழந்தோர் அதை பெற கண்டேன், விண்ணிழந்தோர் அதை பெற கண்டேன், இறையேசுவின் தன்மை அதில் கண்டேன். என் இயேசுவே, என் இறைவனே, உன்னை என்னாலும் போற்றிடுவேன், உன்னை என்னாலும் பாடிடுவேன். எளியவரும் மகிழ்ந்திட கண்டேன், இறையேசுவின் அதில் கண்டேன். ஒளி விளக்காய் திகழ்ந்திட கண்டேன், ஒளி விளக்காய் திகழ்ந்திட கண்டேன், இறையேசுவின் தூய்மை அதில் கண்டேன். என் தேவனே, என் இறைவனே, உன்னை என்னாலும் போற்றிடுவேன், உன்னை என்னாலும் பாடிடுவேன். உலகெங்கும் சென்று படைப்புக்கெல்லாம் நற்செய்தியினையே முழங்குங்கள்.
மக்களினத்தாரே, நீங்கள் அனைவரும் அவரை புகழுங்கள். ஏனெனில் ஆண்டவர் நமக்கு காட்டும் மாறாத அன்பு மிக பெரியது. அவரது உண்மை என்றென்றும் நிலைத்துள்ளது.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே உமக்கு மகிமை.
பன்னிருவருள் ஒருவரான திதிம் என்னும் தோமா இயேசு வந்தபோது அவர்களோடு இல்லை. மற்ற சீடர்கள் அவரிடம், ஆண்டவரை கண்டோம் என்றார்கள். தோமா அவர்களிடம், அவருடைய கைகளில் ஆணிகளால் ஏற்பட்ட தழும்பை பார்த்து அதில் என் விரலை விட்டு அவர் விலாவில் என் கையை இட்டால் அன்றி நான் நம்ப மாட்டேன் என்றார். எட்டு நாட்களுக்கு பின் அவருடைய சீடர்கள் மீண்டும் உள்ளே கூடியிருந்தார்கள். அன்று தோமாவும் அவர்களோடு இருந்தார். கதவுகள் பூட்டப்பட்டிருந்தும் இயேசு உள்ளே வந்து அவர்கள் நடுவில் நின்று, உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். பின்னர் அவர் தோமாவிடம், இதோ என் கைகள், இங்கே உன் விரலை இடு, உன் கையை நீட்டி என் விலாவில் இடு, ஐயம் தவிர்த்து நம்பிக்கை கொள் என்றார். தோமா அவரை பார்த்து, நீரே என் ஆண்டவர், நீரே என் தேவன் என்றார். இயேசு அவரிடம், நீ என்னை கண்டதால் நம்பினாய், காணாமலே நம்புவோர் பேறு பெற்றோர் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
My Lord and my God, நீரே என் ஆண்டவர், நீரே என் கடவுள். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, இன்று ஜூலை மாதம் மூன்றாம் தேதி நம் தாய் திருநாட்டின் பாதுகாவலர் அப்போஸ்தலர் தோமையாரின் திருவிழாவை திருச்சபை கொண்டாடுகிறது. பனிரெண்டு அப்போஸ்தலர்களில் ஒருவரான தோமையார், திதிம் என்ற தோமையார் இந்திய நாட்டிற்கு புறப்பட்டு வந்தார். சுலபமாக சொல்லிவிடுகிறோம், இந்தியாவுக்கு வந்தார் என்றால். இன்றைய நிலவரத்தின்படியா அன்றைய காலத்தில் பயணம் இருந்திருக்க முடியும். தூரத்துக்கு தகுந்தாற்போல் ஒரே நாளில் கண்டம் விட்டு கண்டம் பறந்து வர முடியும். ஆனால் அன்று கடல் வழியாக கப்பலில் தான் வர முடியும். எத்தனை இடர்பாடுகள், எத்தனை ஆபத்துக்கள். பயணம் ஒரு பக்கம், செல்லுமிடம் இங்கேருந்து ஃபோன் பண்ணி சொல்லிவிடுவோம் நம்ம சொந்தக்காரங்களுக்கு, நான் வரேன், இந்த பிளேனில் வரேன், வந்து ஏர்போர்ட்டுக்கு வந்து என்னை கூட்டிகிட்டு போங்க. வந்து காத்திருப்பாங்க. உடனே நம் லக்கேஜ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அவங்க கொண்டாந்துருக்கிற காரில் அடுத்த அரை மணி நேரத்தில் அவர்கள் வீட்டில் இருப்போம்.
ஆனால் அன்று எங்கே போய் சேரப்போகிறோம்? எங்கே போய் தங்க போகிறோம்? யார் நமக்கு உணவளிப்பார்கள்? யார் நமக்கு தங்க இடம் கொடுப்பார்கள்? அந்த மொழி நமக்கு தெரியுமா? எதுவும் தெரியாது. அபிரகாமை ஆண்டவர் போச்சொன்னது போல இந்த அப்போஸ்தலர்களை பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் செய்து அனுப்பி வைத்தார். என்னால் முடியாது, கஷ்டம், ரொம்ப தூரம், எனக்கு இந்த கடல் பயணம் ஒத்துக்காது, வாந்தி வரும், ஏதாவது சொன்னாரா? எதுவும் இல்லை. கொஞ்சம் ஆழ்ந்து சிந்தித்தோம் என்றால் என்ன ஒரு துணிச்சல், என்ன ஒரு தைரியம், எப்படி இது வந்தது? இன்னும் ஆழமாக நம்முடைய வாழ்வை அலசினோம் என்றால் இந்த கருத்து தான் மேலிடும். யானே பொய், என் நெஞ்சம் பொய், என் அன்பும் பொய், ஆனால் வினையேன் அழுதால் உன்னை பெறலாமே. என்னில் இருப்பது எல்லாம் பொய்யானவைகள், பொய்முகம், பொய்யான பாவனைகள், பொய்யான வார்த்தைகள், என் அன்பும் பொய். உன்னை பெற வேண்டுமா? இப்படி பாசாங்கு செய்தால் அல்லது ஏமாற்றி பெற முடியுமா உம்முடைய அருளை? வினையேன் அழுதால் உன்னை பெறலாம். If you want to strengthen your faith, do not augment your arguments, but weed out your passion. வாதங்களை அதிகரிக்காதே, உன் விசுவாசத்தை உறுதிப்படுத்த கட்டுக்கடங்கா உணர்வுகளை களைந்திடு. ஏதாவது ஒன்றை பிறருக்கு வலியுறுத்த வேண்டுமா? உன் பசி, உன் தாகம், உன்னுடைய ஏக்கங்கள், உன்னுடைய அபிலாஷைகள், உன்னுடைய ஆசா பாசங்கள், இவைகளை கட்டுப்படுத்தி பார், மேன்மை அடைவாய். இதோ இந்த அறிஞர் சொல்லுகின்றார், தன்னையே மறக்க, தன்னையே திறக்க, தன்னையே துறக்க. ரத்தன சுருக்கமாக பார்த்தோம். இந்த மகாபாரதத்தை பற்றியும் சொன்னேன். மகாபாரதம் என்று சொன்னால் நமக்கு உடனே தெரியும், நமக்கு மட்டுமல்ல இந்துக்களுக்கும் கூட தெரியும் எங்களுக்கு அந்த கதை. அஞ்சு பேர் ஒரு பக்கம், நூறு பேர் ஒரு பக்கம். இவங்க பஞ்ச பாண்டவர்கள், இவங்க கௌரவர்கள், இவங்க நல்லவங்க, அவங்க கெட்டவங்க. நல்லவங்க சண்டை போடுறாங்க, ஆகவே நல்லவங்களுக்கு கடவுளும் உதவி செய்கிறார். கெட்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, அட்டூழியம் செய்கிறாங்க, கடைசியில் அவங்க தோக்குறாங்க, நல்லவங்க ஜெயிக்கிறாங்க. இதுதான் கதை, எல்லாருக்கும் தெரியும். அதன் பின்னணியில் இருக்கக்கூடிய மாரல், நேற்று சொன்னேன் அல்லவா, எல்லாவற்றிலும் ஒரு நீதி இருக்கிறது, நியாயம் இருக்கிறது. அது என்ன நியாயம்? இந்த பஞ்ச பாண்டவர்கள் என்று சொல்லும் பொழுது அது நம் ஐம்புலன்களை குறிக்கிறது. மெய், வாய், கண், மூக்கு, செவி. இந்த ஐந்தையும் யார் அடக்கி ஆளுகின்றார்களோ, அதை அடக்கி ஆளக்கூடிய வகையில் இருக்கக்கூடியது எது? நம் மனசாட்சி. யார் அந்த மனசாட்சி? கர்ணன் என்ற நல்லவன். அந்த நல்லவன் அவர்களோடு இருக்கிறானே, இவர்களோடு இங்கே இங்கே ரெண்டு பேருக்கும் அவன் நல்லவன் தான். அவர்களுக்கு அந்த தேரோட்டியாக இருப்பது கிருஷ்ணன். அப்படி தேரோட்டியாக இருப்பது நமக்கு கொடுக்கப்படுகின்ற பாடங்கள், போதனைகள். இவைகளின்படி உன்னுடைய ஐம்புலன்களை ஆழ்வாயானால் இந்த நூறு இச்சைகள், பல வகையான உலகத்தின் இச்சைகள், நாம் அதை உலகம், பசாசு, சரீரம் என்று மூன்று பிரிவாக பிரித்திருக்கிறோம். இந்த நூறு இச்சைகளோடு இருக்கக்கூடிய பெரியவர்களும் அதனுடன் அந்த ஓதத்தை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். அவர்களை வெல்ல வேண்டுமா? இதோ இந்த ஐம்புலன்களையும் அடக்கியாள். எல்லாத்துக்கும் பொருந்துமே. ஆஹா, இது இந்துக்களுடைய புராணம், அது என்ன எனக்கு எனக்கு ஏன் சொல்ற நீதி என்ன? உன் விசுவாசத்தை உறுதிப்படுத்த கட்டுக்கடங்கா உணர்வுகளை களைந்திடு. கட்டுக்கடங்கா இந்த நூறு இச்சைகள், அது பல வகைப்படும். குடிப்பதோ அல்லது வேறு விதமான பலவிதமான பலவீனங்களோ அடுக்கிக் கொண்டு போகலாம் அல்லவா? எதன் மீது நான் பலவீனனாக இருக்கிறேன்? உலகம், பசாசு, சரீரம், இந்த மூன்று தலைப்பிலே தான் எல்லாம் வரும். இந்த மூன்று வகையிலே தான் ஆண்டவர் இயேசுவுக்கு சோதனை கொடுக்கப்பட்டது. அதை அடக்கு, களைந்திடு, மேன்மை பெறுவாய். A strong faith sees the invisible, believes the incredible and receives the impossible. உறுதியான விசுவாசம் மறைந்துள்ளவற்றை காணும், நம்புதற்குரியவற்றை நம்பும், முடியாதவற்றை பெறும்.
பாத்திமா காட்சியினுடைய நூறாம் ஆண்டை உலகம் முழுவதும் கத்தோலிக்க கிறிஸ்துவர்கள் மிக விமரிசையாக நினைவு கூர்ந்து கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். நியூனர் என்ற அருட்தந்தை இதற்காக மிகவும் பாடுபட்டார். பாத்திமா ரகசியம் வெளியிடப்பட வேண்டும், ரஷ்யா மனம் திரும்ப வேண்டும், பாவங்களுக்காக ஜெபிக்க வேண்டும் என்று அவருடைய வாழ்நாள் முழுவதும் அவருடைய புண்ணியத்தில் தான், அவருடைய தாராளத்தில் தியாகத்தினால் நாங்கள் அநேக குருக்களும் ஆயர்களும் பாத்திமா நகருக்கு செல்ல முடிந்தது. அவருக்கு நன்றி. அவருடைய ஆன்மா இளைப்பாறட்டும். பாத்திமா நகருக்கு அன்னை காட்சி கொடுத்த இடத்துல போய் திருப்பலி வைக்க முடிந்தது. ஆயர்களோடும் மற்றவர்களோடும் சேர்ந்து அதை படம் எடுத்து வந்து காட்டினேன். அதெல்லாம் துவக்க காலம், எந்த டிவியும் வராத நிலையிலே. அந்த பாத்திமா நிகழ்ச்சியிலே அந்த மூன்று சிறுவர்களுக்கு கொடுத்த காட்சியை மற்றவர்கள் காணவில்லை, மற்றவர்கள் நம்பவில்லை, எதையும் பெறவில்லை. ஆனால் இந்த மூன்று சிறுமிகள், சிறு சிறுவர்கள், பிரான்சிஸ்கோ, ஜெசிந்தா, லூசியா, இந்த மூன்று பேரும் அந்த மேக கூட்டத்திலே தேவ அன்னையை கண்டார்கள், நம்பினார்கள், விசுவாசத்தை இன்னும் அதிகமாக பெற்றுக்கொண்டார்கள். கண்டோம், ஆம், என் கண்களுக்கு அந்த தாய் காட்சி அளித்தாள். யாரும் நம்பல. எத்தனை முறை, பல முறை. அந்த கடைசி முறை மே மாதம் பதிமூன்றாம் தேதி தான் ஆயிரக்கணக்கான மக்கள் கூடியிருக்கும் பொழுது, எந்த நேரத்தில் மழை வராதோ அந்த நேரத்தில் கருமேகங்கள் கூடி மழை பொழிந்தது. வானத்தில் வெளிச்சத்தை பார்த்தார்கள். வெளிச்சத்தை தான் பார்த்தாங்க, மாதாவை பார்க்கல, காட்சியை பார்க்கவில்லை. ஆனால் இந்த மூன்று பிள்ளைகள் காட்சியை கண்டார்கள். The greatest Indian story என்று சொல்லக்கூடிய ஒரு கதை, the greatest Indian story. ஒரு தாய், விதவை தாய், மகன், ஒரே மகன், அவனை படிக்க வைக்க வேண்டும். இருக்கின்ற இடத்திலிருந்து பள்ளிக்கூடத்துக்கு செல்ல காட்டை கடந்து செல்ல வேண்டும். பயப்படுகிறான் தனியாக செல்ல. அம்மா கிட்ட கேட்குறான், யாராவது எனக்கு துணைக்கு அனுப்புவீங்கம்மா, பயமாக இருக்குது காட்டில் தனியாக போகிறதுக்கு. என்னால் முடியாது, உனக்கு ஒரு ஆளை ஏற்பாடு செய்து அவனுக்கு காசு கொடுக்க என்னால் முடியாது. ஆண்டவரை கடவுளை வேண்டிக்கொள். சரி, அம்மா சொல் கேட்கின்ற பிள்ளை, ஆண்டவரே கடவுளே எனக்கு யாராவது அனுப்பி வையேன்.
ஒரு விறகு வெட்டியை போல ஒருத்தன் வருகிறான், ஒரு வயதான மனிதன். ஐயா, எனக்கு துணையாக வாருங்கள், காட்டை கடக்க எனக்கு பயமாக இருக்கிறது. வா மகனே. தினம் தினம் நடக்கிறது. அம்மா கிட்ட வந்து சொன்னா, ஒரு தாத்தா தினமும் எனக்கு வந்து உதவி செய்கிறார். பாராட்டு, ஆண்டவருக்கு நன்றி கூறு, கடவுளுக்கு நன்றி கூறு. ஒரு நாள் ஹெட் மாஸ்டருக்கு பிறந்த நாள், எல்லா பிள்ளைகளும் பரிசு கொண்டாட வேண்டும். இந்த பிள்ளை அம்மா கிட்ட போய் நச்சரிக்குது, ஹெட் மாஸ்டருக்கு பரிசு கொடுக்கணும், ஏதாவது காசு கொடு. என்கிட்ட காசு இல்லை, என்னால் முடியாது. இதோ அந்த தாத்தா வரான்னு சொல்லி அந்த தாத்தாட்ட கேட்டுப்பார், அவர் எதாவது கொடுத்தா கொண்டு போய், இல்லைன்னா இல்லை. யதார்த்தம். அதே போல் பையன் தாத்தாட்ட கேட்குறான், தாத்தா எங்கள் ஹெட்மாஸ்டருக்கு பிறந்த நாள், ஏதாவது கொடுக்கணும், ஏதாவது காசு இருந்தால் கொடுங்க. மகனே, என்கிட்ட காசு இல்லை, இப்போ கையில் கொஞ்சம் பால் வச்சுருக்கிறேன், அதை கொண்டு போய் கொடு. சரி தாத்தா. இந்த பாலை கொண்டு போய் கொடுக்குறான். பணக்கார பிள்ளைகள், விதவிதமான பரிசுகள், ஆடம்பரமான பரிசுகள். ஹெட்மாஸ்டர் போய், சார் என்னுடைய அன்பளிப்பு, இதோ ஒரு சொம்பு பால், இதை அப்படி ஓரமாகவே, ஏழை மாணவனுடைய பரிசு. சரி, கொஞ்சம் காஃபி போட்டு குடிக்கலாமே, அந்த பையன் பால் கொண்டாந்தானே, அந்த பாலை எடுத்து காய்ச்சலாம். போய் பாலை வச்சு காய்ச்சினா அமுத சுரவி போல பொங்கி வழிகிறது, Vailankanni காட்சியை போல. அப்பொழுதுதான் பார்க்கிறார், யார் கொண்டு வந்த பால்? இந்த பையன் கொண்டு வந்தது. உன்னை கூப்பிட்டு கேட்குறாங்க, இங்கே வா வா, யார் கொடுத்தா? காட்டில் தினமும் ஒரு தாத்தா எனக்கு கூட வருவார், அவர் கொடுத்த பால். அப்படியா? நம்பவில்லை. எங்களுக்கு காட்டுவாயா? காட்டுகிறேன், கூட்டிகிட்டு போ. காட்டுக்கு போகிறாங்க. இங்கே கூப்பிடு அந்த தாத்தாவை, தாத்தா வாங்க, என் பேச்சை நம்ப மறுக்கிறார்கள், வாங்கள், வந்து உங்களுடைய காட்டுங்கள், நீங்கள் தான் கொடுத்தீர்கள் என்று சொல்லுங்கள். கூப்பிட்டு பார்த்தான், வரவில்லை. ஐயோ, நான் சொல்வது பொய் என்று சொல்லுவார்களே, தயவு செய்து வாங்கள், தினமும் வருவீர்களே, நான் கூப்பிடுவதற்கு முன்னால் வந்து நிற்பீர்களே, இப்பொழுது வாருங்கள். வரவில்லை. ஆனால் அசரீரி ஒன்று கேட்கிறது, என்னை விசுவாசிப்பவர்களுக்குத்தான் நான் காட்சி கொடுப்பேன். மறைந்துள்ளவற்றை உறுதியான விசுவாசம் காணும், நம்புவதற்குரியவற்றை நம்பும், முடியாதவற்றை பெறும். ஆழ்ந்த சிந்தனை வழிபாடு ஆவதில்லை, மாறாக ஆழ்ந்த அன்புதான் வழிபாடு. புனித அவிலா தெரசம்மாள். Thomas made the greatest confession, my Lord and my God. The proselyte is dearer to God than all the Israelites who stood by the Mount Sinai. மற்றவர்கள் எல்லாம் பெரிய விற்பனர்களாக இருந்தார்கள். சட்டம், சமயம், போதனைகள்.
பல வகையான பாரம்பரியங்கள், இவைகள் எதுவும் இல்லாமல் இருந்தவர்கள்தான் இந்த பனிரெண்டு அப்போஸ்தலர்களும். பாமரர்கள், மீன் பிடிப்பவர்கள், சாதாரண வேலைகளை செய்பவர்கள். ஆனால் அவர்களை எல்லாம் விட மேன்மையானவர்களாக இருந்தார்கள். என் ஆண்டவரே, என் தேவனே, தோமையாரின் உன்னத அறிக்கை இன்றும் நாம் அதை சொல்லலாம். அப்பத்தை உயர்த்தி காட்டும் பொழுது, ரசத்தை உயர்த்தி காட்டும் பொழுது, என் ஆண்டவரே, என் தேவனே, விசுவாச அறிக்கை. எவ்வாறு நன்மை வாங்கும் பொழுது ஆமேன் என்று சொல்லுகின்றோமோ அதே போன்று நம் உள்ளத்தில் இந்த வார்த்தைகளை சொல்லி ஆண்டவரை ஆராதிக்கலாம். அவர் என்னை தொட்டால் என் இதய ஏக்கங்கள் தொலையும். O Lord, our heart is restless until it rests in you. Saint அகஸ்டினுடைய வார்த்தைகள். உம்மை அடைந்தால் அன்றி என் மாமா அமைதி காண்பதில்லை. செபிப்போம், முழந்தாள் இருப்போம். O Lord our God, you who remain ever faithful and even when we are unfaithful, forgive our sins and grant that we may bear true witness to you before all men and women. என் ஆண்டவரே, என் தேவனே, என்றும் உம் நிலைத்த அன்பில் எங்களை நிலைக்கச் செய்பவரே, நாங்கள் உம்மை புறக்கணிக்கும் போதும் எங்களை மன்னித்து அரவணைப்பீரே. உலகின் சகல மனிதரின் மத்தியில் உமக்கு உண்மையான சான்று பகர்வேனாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
ஆமேன், ஆமேன்.
உள்ளத்தின் உயிராய் எழுவாய், உயிருக்கு உணவாய் வருவாய், குரு இவர் தரும் வழி அருள்வாய், இறைவா வருவாய், இறைவா வருவாய். வானுரை இறைவன் பாவியர் எம்மை சீருடன் பொறுத்த அன்பின் சின்னமாய். இறைவா வருவாய், இறைவா வருவாய். உள்ளத்தின் உயிராய் எழுவாய், உயிருக்கு உணவாய் வருவாய், குரு இவர் தரும் வழி அருள்வாய், இறைவா வருவாய், இறைவா வருவாய். பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென். இயேசுக்கே புகழ்.
இயேசுவுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.